கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஏற்பட்ட திறப்பை எப்படி அடைக்க வேண்டும் என்பதை சொல்லித்தான் நாம் போன முறை நாம் தியானிக்க தொடங்கி இருக்கிறோம். பாருங்க, அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது என்று எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நாங்கள் பார்த்தோம். தூங்குற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பவர் என்று சொல்லி இருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப நாம் எங்கே தூங்கி கொண்டிருக்கிறோம் என்றால், நாம் வந்து மரித்தோரிடத்தில் நாம் தூங்கி கொண்டிருக்கிறோம். அதாவது அதான் நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து மரித்தோர் எதை குறிக்கிறேன்னு சொன்னால், மரித்தோரிடத்தில் எதை குறிக்கிறோன்னா உலக காரியத்தை குறிக்கிறது. அதான் இயேசு அவரிடத்தில் சொல்லுகிறார். நாங்கள் பார்க்கிறோம், மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும். அப்போ அதன் உலகத்தார் வந்து தங்கள் உலகத்தாரை அடக்கம் பண்ணட்டும் தான் அந்த அர்த்தம். அப்போ நாம் என்ன செய்கிறோம் என்றால், நாம் உலக காரியத்தில் நாம் மரித்து போயிருக்கிறோம். உலக நன்மைகளை பிடித்து கொண்டு, உலக ஆசீர்வாதங்களை பிடித்து கொண்டு, பாருங்க, பணத்தை பிடித்துக்கொண்டு, பெயர் பெயர் புகழை பிடித்துக்கொண்டு, படிப்பு காரியங்களை பிடித்துக்கொண்டு அந்த உலக காரியத்திலே மரித்த நிலைமை நாங்கள் இருக்கிறோம். அப்போ நாங்கள் மரித்த நிலைமையில இருந்தால் கிறிஸ்து வந்து நம்மை பிரகாசிப்பிக்க முடியாது. அப்போ முதலாவது நான் தான் எழுந்திருக்க வேண்டும். அதுக்கு தான் ஆவியா நம்மை பார்த்து சொல்ற, முதல் நீ எழுந்திரு மகனே என்று. மரித்த இடத்திலிருந்து, அதாவது மரித்தோரை விட்டு நீ எழுந்திரு, அந்த மரித்த அந்த அந்த உலகத்தாரை விட்டு, உலக காரியங்களை விட்டு எழுந்திருன்னு சொல்லி தான் கர்த்தர் நம்மை சொல்லுகிறார். என்றால் அதை என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு நாங்கள் வாசித்தோம். உலகத்திலும் உலகத்து உள்ளவைகளையும் அன்பு கூறாதிருங்கள் என்று. அது ஆபத்து. அந்த அன்பு கூர்ந்தவர்கள் தான் அந்த உலகத்திலே மரித்து போயிருப்பார்கள் என்று அதை பிடித்து கொண்டே இருப்பார்கள். உலக காரியத்தின் வெளியில வர அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்போ உலக காரியத்தை பிடித்து கொண்டிருப்பார்கள். என்றால் நாம் உலகத்தையும் உலகத்தில் உள்ள அன்பு கூர்ந்தால், கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஆண்டவரை தேடுவோம், அன்பு நிமித்தமாக நாம் ஆண்டவரை தேட மாட்டோம். அப்போ நாம் என்ன கடமைக்காக நாம் தேடுவோம்? பழக்க வழக்கத்தினாலே கர்த்தரை தேடுவோம். நாம் ஜெபம் செய்வோம், ஊழியம் செய்வோம், ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் நாம் போவோம். அதெல்லாம் அன்பு நிமித்தமாக நாம் செய்ய மாட்டோம். அது ஒரு பழக்க வழக்கத்தினாலே நாம் செய்வோம். மற்ற ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள், பழக்க வழக்க கிறிஸ்தவர்கள், அதனாலே நாம் கர்த்தரை தேடுவோம். அதனால் தான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் இதுவரைக்கும் காணப்படவில்லை. ஏன்னா ஒருவன் அன்பை நிமித்தமாக கர்த்தரை தேடினால் அவன் உலகத்தை வெறுப்பான். அவன் அவன் வந்து இயேசு சொன்ன மாதிரி அனுதினம் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் லூக்காலே. அனுதினம் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு. அப்போ சிலுவையை சுமக்கிறது ஈஸி இல்லை, கஷ்டம்தான். ஏன்டா கர்த்தர் நிமித்தமாக பல காரியத்தை நாம் இழக்க வேண்டி வரும்.
பாருங்க, பணத்தை நாம் இழக்க வேண்டி வரும். இப்போ சில பேர் பண ஆசையாக இருப்பார்கள், பணத்தை சார்ந்து கொண்டிருப்பார்கள். அதுதான் அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்கும். அப்போ அது நம்பிக்கையாக இருந்தால் நாம் சிலுவையை தூக்க முடியாது. அப்போ சிலுவையை தூக்குறவன் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உலக காரியத்தை குப்பையும் நஷ்டமாக எண்ணுவான். அதான் பிலிப்பியர் சொல்லப்படுறது. பவுல் சொல்லுகிறார், தேவன் அறிகிற அறிவு மேன்மைக்காக எல்லாவற்றையும் நான் குப்பையும் நஷ்டமாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. அப்போ நாம் அந்த உலகத்தை நாம் வெறுக்க வேண்டும். அப்போ உலகத்தை அன்பு கூர்ந்தோம் என்றால் நாம் மரித்து நிற்கிறோம். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்க முடியாது. அப்போ என்னுடைய வாழ்க்கையில் என்ன காணப்படும்? இருள் காணப்படும். அப்போ இருள் காணப்பட்ட என்ன நடக்கும் என்றால் பிசாசின் கிரியையெல்லாம் நமக்குள் இருக்கும். பிசாசு தான் நம்மை நடத்துவான். நாம் ஆலயத்துக்கு போய் வருவோம், எல்லாம் செய்வோம், ஆனால் பிசாசு நம்மை நடத்துவான். அதை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இன்றைக்கு ஆவியான நம்மை நடத்த வேண்டும். இன்றைக்கு பிசாசு நம்மை நடத்தக்கூடாது. அவனுடைய கிரியைகள் நம்மை நடத்தக்கூடாது. உலகம் நம்மை நடத்தக்கூடாது. உலக காரியங்கள் நம்மை நடத்தக்கூடாது. பண ஆசை நம்மை நடத்தக்கூடாது. பாருங்க, அப்ப நாம் கவனமாக இருக்கப்ப ஆவியான நம்மை நடத்த வேண்டும். அப்ப நாம் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா, மரித்தோரை விட்டு நாம் எழுந்திருக்க வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிற பாருங்க, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகி உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்லன்றிருக்கு. அப்ப நான் வந்து மாம்சத்தின் இச்சை பாருங்க, இன்றைக்கு மாம்ச இச்சை இன்றைக்கு இருக்கிறது. இந்த நான் மாமிசத்தில் இருக்கிறோம் தான். அப்ப மாம்ச இச்சை நமக்குள் இருக்கும். அப்ப நாம் அதுக்கு எதிர்த்து நாம் போராட வேண்டும். அதான் பரிசுத்த ஆவியா நமக்கு உதவியா இருக்கிறார். நாம் வந்து எதிர்த்து போராட வேண்டும் மாமிச இச்சைகளை, கண்களின் இச்சைகள். இன்றைக்கு பாருங்க, சில கண்களின் இச்சையினாலே நாம் இழுப்புண்டு போகிறோம். அந்த இச்சை நாம் இழுக்கிறது உலக காரியங்களை. தான் உலகத்தை பார்த்து பார்த்து நாம் இச்சிக்கிறோம். ஒருவன் நல்ல வீடு வாங்கினால் அதே போல் எனக்கு ஒரு வீடு வாங்க வேண்டும்னு சொல்லி நாம் இச்சிக்கிறோம். அதனால நாம் செயல்படுகிறோம். எப்படியாவது அந்த வீட்டை நான் வாங்க வேணும், இப்படியான ஒரு வீட்டை இதை விட அதிகமான நல்ல பெரிய ஒரு வீடா நான் வாங்க வேணும் என்று சொல்லி நாம் அந்த இச்சையினாலே நாம் நடத்தப்படுவோம். இப்படி பல பல காரியம் நாம் இச்சை மூலமா இருக்கிறது. பாருங்க, இன்னொரு மனைவியை பார்த்து இச்சிக்கிறது, பொருட்களை பார்த்து இச்சிக்கிறது. ஸோ பல காரியங்கள் இச்சை பல காரியங்களாக இருக்கிறது. போஜனத்து மேல் இச்சை இருக்கிறது. ஸோ அந்த இச்சை பலவிதமான கோணத்திலே நம்மை இழுக்கும். அதெல்லாம் உலகத்தில் உண்டானவைகள். அப்போ உலகத்தில் நான் மரித்து நிலைமையில் இருந்தேன்டா இதெல்லாம் எனக்குள் காணப்படும். ஏன்னா உலகத்தை நான் இருக்கிறேன், மரித்து போயிருக்கிறேன், அங்கே தான் நான் படுத்து கொண்டிருக்கிறேன், உலகத்தில் நான் பரி படுத்து கொண்டிருக்கிறேன். அதனை எழுந்திருக்க வேண்டும், அதான் முக்கியம். அப்போ பிசாசை பாருங்க, நம்ம என்ன செய்வான்னு அந்த மயக்க நிலைமையில வைத்து நம்மை அந்த ஒரு தூக்கத்தில் வைத்திருப்பான். அந்த தூக்கம் தான் நமக்கு ஒரு பாதிப்பை கொண்டு வருகிறது. இன்றைக்கு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே பாதிப்பு வந்து அது குடும்பத்தை பாதிக்கிறது, அது அப்படியே சபைக்கு போகிறது.
அப்போ இது நாம் பாருங்க, எதிலிருந்து நாம் எழுந்திருக்க வேண்டும்? உலக காரியத்தில் நாம் எழுந்திருக்க வேண்டும். அதான் கர்த்தர் சொல்லுகிறார். என்ற மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமை. பாருங்க, அதாவது ஜீவன் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான காரியத்தை குறித்து பெருமையாக எண்ணிக்கொண்டிருப்பது. பாருங்க, ஏனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல என்று போட்டிருக்கு. அவைகள் உலகத்தில் உண்டானவைகள். இதெல்லாம் உலகத்துக்குரிய காரியங்கள். அதான் பார்த்தீங்கன்னா நீங்க நாம் எங்க இருக்கிறோம்? மரித்தோடத்தை நாம் தூங்கி கொண்டிருக்கிறோம். அதான் உலகத்தில் உண்டானவைகள். அப்ப இன்னும் நாம் அதில் தூங்கி கொண்டிருந்தோம் என்றால் மாம்சத்தின் இச்சை எனக்குள் இருக்கும், கண்களின் இச்சை எனக்குள் இருக்கும், ஜீவனத்தின் பெருமை எனக்குள் இருக்கும். ஏன்னா நான் உலகத்திலே நான் மரித்து கொண்டிருக்கேன், அதிலே நான் படுத்து கொண்டிருக்கிறேன், அதை நான் அந்த இடத்துல நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அப்போ பாருங்க, நாம் ஆலயத்துக்கு போய் வரலாம், நாம் ஜெபிக்கலாம், நாம் ஆண்டவரை துதிக்கலாம், நாம் வேதத்தை வாசிக்கலாம், எல்லாம் நாம் செய்வோம். ஆனால் நான் அந்த மரித்தோரை விட்டு நான் எழுந்திருக்காட்டா, அந்த மரித்தோடத்திலிருந்து நான் எழுந்திருக்காவிட்டால் நான் பாருங்க, எனக்குள் இந்த மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் எனக்குள் இருந்தே கொண்டிருக்கும். அப்போ அதெல்லாம் எழுந்திருக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ நான் அதெல்லாம் நான் அன்பு கூறக்கூடாது. அப்போ உலகத்தை நான் அன்பு கூர்ந்தேன் என்றால் பிதாவின் மேல் எனக்கு அன்பு இருக்காது. அப்போ அன்பு நிமித்தமாக கர்த்தரை நான் தேட மாட்டேன். கர்த்தரை பாருங்க, அவருடைய வார்த்தைப்படி நான் வாழ விரும்ப மாட்டேன். அவருடைய சத்தத்துக்கு நான் செவி கொடுக்க மாட்டேன். கர்த்தருடைய வார்த்தை மீது எனக்கு எந்த வாஞ்சையும் இருக்காது. அதான் இன்றைக்கு அநேக தூங்கி கொண்டிருக்கிறாங்க பிரசங்க நேரத்தில். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையில வாஞ்சை இல்லை, உலக காரியத்தில் வாஞ்சை வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய இருதயம் பார்த்தீங்கன்னா உலக காரியத்தை நிறைந்திருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை சபையிலே வரும்போது அதை கவனித்து கேட்க மாட்டார்கள். சிந்தனை சிதறடிச்சு கொண்டு இருப்பாங்க, தூங்கி கொண்டு இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், பல முறை எழும்பி போவாங்க வெளியில, ஃபோன் வந்தால் உடனே எடுத்து போ போவாங்க வெளியில கதைக்க. ஏன்னா அவங்களுக்கு பிதா மேல் அன்பு அவங்களுக்கு இல்லை. அப்போ நாம் அன்பு கூர்ந்தோம் என்றால் அவர் சொல்லுவதை நாம் கவனித்து கேட்போம். பாருங்க, உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்திலே பாருங்க, திருமணம் செய்கிறது முன்பாக கணவன் மனைவி பாருங்க எவ்வளோ மணித்தாலும் டெலிஃபோன் கதைப்பாங்கன்னு பாருங்க, ஃபோன் பேசி கொண்டிருப்பாங்க. மணித்தியால கணக்கு ஃபோன் பேசுவாங்க பாருங்க, அவ்வளோ மணித்தியாலம் பேசி கொண்டிருப்பாங்க. ஆனால் இப்போ என்ற அன்பு தணிந்து போயிட்டு. இப்போ நாம் அப்படிதான், கர்த்தருடைய வார்த்தை மேல் எங்களுக்கு வாஞ்சை இல்லை. ஆரம்ப காலத்தில் ரட்சிக்கப்பட்ட காலத்திலே எவ்வளோ வாஞ்சையோடு கர்த்தருடைய வார்த்தை நாம் கேட்டோம் பாருங்க. ஒரு ஏழு நாள் செமினார், அஞ்சு நாள் செமினார்ண்டா நாங்கள் வந்து முறுமுறுக்காம நாங்கள் ஒவ்வொரு நாளும் போவோம் செமினார். விடியிலேருந்து இரவு வரைக்கும் போகும் செமினார். அப்போ அதுக்கு நாம் விரும்பி நாங்கள் போனோம். ஆனால் இப்போ பாருங்க, ஒரு ஒன்றரை மத்தியாலம் ஒரு மத்தியாலம் மெசேஜ் தாண்டி போனால் உடனே முறுமுறுக்கிறது, என்ன பாச இவ்வளோ நேரம் மெசேஜ் கொடுக்குறாருன்னு சொல்லி. நாமெல்லாம் தூரத்திலேருந்து வந்திருக்கிறோம், நாங்கள் வீட்டை போகிறது இல்லையா, வீட்டை போய் சாப்பிட்றது இல்லையா, வெளியில் நாங்கள் போகிறது இல்லையா, விசிட் பண்ணுறது இல்லையா, இப்படி மெசேஜ் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க மணித்தியால கணக்குன்னு சொல்லி முறுமுறுத்து கொண்டிருப்போம். இப்போ யோசிச்சு பாருங்க, எப்படி போயிட்டு நம்முடைய நிலைமையை பாருங்க.
அப்ப கர்த்தருடைய வார்த்தை மீது எங்களுக்கு வாஞ்சை இல்லை, தாகம் இல்லை. என்றா பிதாவின் மேல் அந்த அன்பு நமக்கு இல்லாமல் போய்விட்டது. அப்ப அந்த அன்பு எங்க போயிட்டேன்டா, பிதாவுக்கு பிதாவின் மேல் அந்த அன்பு இருக்கிற அன்பு இப்ப எங்க போயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா உலகத்து மீது போயிட்டு. அதான் உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறாதிருங்கள். அதான் வேதம் எச்சரிக்கிறது. வேதம் எச்சரிக்கும் போது நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி நாம் அன்பு கூறுவோமா இருந்தால் பிதாவின் மேல் எனக்கு அன்பு இல்லாமல் போய்விட்டுரும். அப்போ வார்த்தை கேட்க விருப்பம் இல்லை, எப்படா முடியும் என்று நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். உபவாச கூட்டத்துக்கு வரும்போது எப்படா முடியும் என்று பார்த்து கொண்டிருப்போம். ஜெபிக்க விருப்பம் இல்லை. சும்மா வந்து பாஸ்டர் கேட்பாரே, ஏன் நீங்கள் உபவாச கூட்டத்துக்கு வரையிலன்னு சொல்லி, அப்போ அதுக்கு நாம் பதில் சொல்லணும் எனக்கு சும்மா பேருக்கு போய் உட்கார்ந்து கொண்டிருப்போம். சில பேர் உபவாச கூட்டம் ஜெபிக்கும் போது தூங்கி கொண்டிருப்பாங்க. அதுல இருந்து பாருங்க. அப்போ ஒரு மனுஷங்க பார்க்கறதுக்காக நாம் உபவாச கூட்டத்துக்கு கலந்து கொள்வதும் வீட்டு கூட்டங்களுக்கு நாம் கலந்து கொள்வதும், அப்போ அந்த அன்பின் நிமித்தமாக நாங்கள் ஆண்டவரை தேடுவதில்லை. ஒரு கடமைக்காக, பேருக்காக. சில பேர் ஊழியம் செய்கிறபடினாலே அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் இப்படியான உபவாச கூட்டங்கள், வீட்டு கூட்டங்களுக்கு போவாங்க. ஏனென்றா பாஸ்டர் கேட்பார், ஊழியம் செய்கிற நீங்களே இப்படி ஒழுங்கா வார இல்லைன்னு சொல்லி சொல்வாரே, அப்போ இப்படி போனால் தான் அவர்கிட்ட வாயை நான் அடைக்க முடியும்னு சொல்லி பாஸ்டர் நிமித்தமாக அவங்க கலந்து கொள்வாங்க. அப்போ என்ன எங்கே நாங்கள் பார்க்க, அன்பு நிமித்தமாக இல்லை, பாஸ்டர் நிமித்தமாக வாராங்க. ஆனால் விருப்பம் இல்லை அவங்களுக்கு. ஆனால் பாஸ்டர் கேட்பாரே, ஊழியம் செய்கிற நீங்களே வராமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி அதனால போவது பாருங்க. அப்போ எப்படி நம்முடைய வாழ்க்கையெல்லாம் போவதுன்னு பாருங்க. ஏன்னா உலகத்தில் நாங்கள் அன்பு கூர்ந்தபடியால் அங்கே நாங்கள் மரித்து அந்த இடத்துல நாங்கள் படுத்திருக்கிறோம். மரித்தோர் இடத்துல நாங்கள் நித்திரையாக இருக்கிறோம். மரித்தோர் பக்கத்தில் படுத்து கொண்டிருக்கிறோம். உலகத்திலே நாங்கள் படுத்து கொண்டிருக்கிறோம். உலக நன்மைகளை பிடித்து கொண்டிருக்கிறோம். அதை விட விருப்பம் இல்லை. சின்ன பிள்ளையில பார்த்தீங்களா, ஒரு பொம்மையை பிடிச்சி கொண்டிருக்கும், இல்லை நான் தரமாட்டேன்னு சொல்லி. அதே போல இன்றைக்கு நாம் இருக்கிறோம், உலகத்தை கட்டி பிடிச்சி கொண்டிருக்கிறோம். அதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி பிடிச்சி கொண்டிருக்கிறோம் பாருங்க. அப்ப பிதாவின் அன்பு நமக்கு இல்லாமல் போய்விட்டது. ஏன்னா அன்பு நிமித்தமா கர்த்தரை தேடாம விட்டுட்டோம். அப்ப பாருங்க, அத்தான ஒரு மிகவும் கவலைக்குரிய விஷயம். நாம அப்ப இதில் நாம் வந்து விழித்தெழும்ப வேண்டும். அப்ப இதுல நான் எழுந்திருந்தா தான் என்னுடைய ஓட்டை அடைக்கப்படும். அப்பதான் கர்த்தர் என்னைய வந்து பிரகாசிக்க வைப்பார். அப்ப நான் வெளிச்சம் கொடுப்பேன். என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில வெளிச்சம் காணப்படும். என்னுடைய அந்த வெளிச்சம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவியை பிடிக்கும், என்னுடைய பிள்ளைகளை பிடிக்கும், என் குடும்பத்திலே வெளிச்சம் காணப்படும். அப்ப அந்த வெளிச்சம் பாருங்க, நாம சபைக்கு போகும்போது சபையில வெளிச்சம் காணப்படும். ஒவ்வொரு குடும்பங்களும் வெளிச்சம் காணும். அப்ப எங்க ஆரம்பிக்குது? தனிப்பட்ட மனுஷனிலே. ஒரு தனிப்பட்ட மனுஷன் வெளிச்சம் கொடுக்கும் போது பாருங்க, அது அப்படியே குடும்பத்துக்கு வந்து குடும்பம் சபைக்கு போகும்போது சபையில வெளிச்சம் வருகிறது. அப்ப ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷன் முக்கியம். அப்ப நீங்க எங்க மரித்த, அதான் எங்க நீங்கள் நித்திரையா இருக்கிறீங்க, எந்த இடத்துல படுத்திருக்கிறீங்க, மரித்தோரை விட்டு நீங்க எழுந்திருங்க.
அப்பதான் ஆண்டவர் உங்களை பிரகாசிக்க வைக்க முடியும். நீங்க தான் செய்ய வேண்டும். கர்த்தர் ரெடியாக இருக்கிறார். எப்ப நீங்க எழுந்திருப்பீங்க எழுந்திருப்பீங்கன்னு ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறார் இயேசு. ஒவ்வொரு நாளும் கிறிஸ்து பார்த்து கொண்டிருக்கிறார். எப்ப என் மகன் எழுந்திருப்பானான்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறார். அதான் நம்முடைய வார்த்தை அனுப்பி கொண்டிருக்கிறார். ஏன்னா அந்த கர்த்தருடைய வார்த்தை தான் என்னை எழுந்திருக்க பண்ணும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். பிசா இச்சம்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிற அவர்கள் மீண்டும் மயக்கம் தெளிந்து இந்த கண்ணிலிருந்து அவங்க எழுந்திருக்கிறதுக்கு அவங்க என்ன சொல்லிக்கிறார், அங்கே சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேணும் என்று சொல்லி. அப்ப கர்த்தருடைய வார்த்தை, அந்த வார்த்தை தான் அந்த கண்ணிலிருந்து அவனை எழுந்திருக்க வைக்கும். அப்ப அந்த மரித்தோரிலிருந்து நான் எழுந்திருக்க வேணும் என்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் உண்மையா செவி கொடுக்க வேண்டும். அப்ப அந்த முக்கியம். கர்த்தருடைய வார்த்தையை நீங்க அலட்சியம் பண்ணீங்கள் என்றால் மரித்தோரிடத்தை நீங்க படுத்து கொண்டிருப்பீங்க தொடர்ந்து. அது உங்களுக்கு ஆபத்தாய் போய்விட்டுரும். இருளிலே நீங்க இருக்க தொடங்கி வரீங்க. இருள் உங்களை அப்படி மூடிரும், காரிருள். அப்ப இதில் நாங்கள் விழுந்திருக்க வேண்டும். அதான் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அந்த அந்த திறப்பை நாம் அடைக்க வேண்டும். பாருங்க, அத்தான் ஆவியா நம்மை பார்த்து சொல்லுகிறார். தனிப்பட்ட வாழ்க்கையில திறப்பு ஏற்பட்டிருக்கிறதா? நீங்க அடைக்க வேணும் என்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். வார்த்தை செவி கொடுத்து நீங்க எழுந்துடுங்க. உலக காரியத்தை விட்டு எழுந்துடுங்க. அதெல்லாம் தூசியை தூசியை தடை த தட்டி போறது போல அந்த உலக காரியங்களை தட்டி போடுங்க. அப்பதான் கர்த்தர் உங்களை பிரகாசிக்க அவர் வந்து ரெடியாய் காத்து கொண்டிருக்கிறார். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.